வணக்கம் friends, welcome to my channel. நாம் சுவையான பூண்டு இட்லி பொடி செய்முறையை பார்ப்போம். முதலில் நாம் ஒரு கப் உளுந்தை வறுக்க வேண்டும். நாம் எந்த கப்பில் உளுந்து அளக்கிறோமோ அதே அளவை நாம் அனைத்து பொருட்களையும் அளந்து கொள்ள வேண்டும். நாம் வறுக்கும் பொழுது மீடியம் ஃப்ளேமிலே தீயை வைத்து கொள்ளலாம். உளுந்து பொன்னிறமாகும் வரை நாம் நன்றாக வறுக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது ஒரு ஐந்து நிமிடம் ஆகிவிட்டது. உளுந்து இந்த அளவு வறுபட்டு உள்ளது. நாம் உளுந்து முழுவதும் வறுபட எட்டு முதல் பத்து நிமிடத்தில் நன்றாக வறுபட்டுவிடும். நாம் இட்லி பொடி செய்வதற்கு நாம் உளுந்து கடலைப்பருப்பு வறுப்பதற்கு தான் அதிக நேரம் ஆகும். மற்ற பொருட்களை நாம் மிக விரைவில் வறுத்து விடலாம். நாம் ஒரு இருபது நிமிடத்தில் இட்லி பொடியை ரெடி செய்து விடலாம். உளுந்து நாம் வறுக்கும் போதே நன்றாக கமகமக்கும் வாசம் வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு இரண்டு நிமிடத்தில் உளுந்து நன்றாக ரெடியாகிவிடும். நாம் வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிவிடலாம். உளுந்து பொன்னிறமாக வந்துவிட்டது. இப்பொழுது நாம் பிளேட்டில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் உளுந்து அளந்த அதே கிண்ணத்தில் கால் கப் கடலை பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். இதையும் நாம் நன்றாக வறுக்க வேண்டும். கடலை பருப்பு பொன்னிறமாகும் வரை நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து வறுக்க வேண்டும். ஐந்து முதல் ஆறு நிமிடத்தில் கடலைப்பருப்பு நமக்கு நன்றாக வறுபட்டுவிடும். நமக்கு இட்லி பொடி அதிகம் சுவை கொடுப்பதே உளுந்து கடலை பருப்பு நாம் நன்றாக வறுக்கும் பொழுதுதான் சுவை அதிகமாக இருக்கும். கடலைப்பருப்பு இந்த அளவு வறுபடவும் நாம் வறுத்த உளுந்துடன் இதையும் சேர்த்து விடலாம். நாம் கால் கப்புக்கும் சற்று குறைவாக கருப்பு எள் சேர்த்து வ வறுத்து கொள்ள வேண்டும். நாம் எள் வறுக்கும்போது மிதமான தீயில் வைத்தே வறுக்க வேண்டும். நாம் வெள்ளை எள் இருந்தால் வெள்ளை எள்ளும் சேர்த்து கொள்ளலாம். எந்த எள் போட்டாலும் சுவை அதிகமாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எள் நன்றாக பொரிந்து வரவும் நாம் உளுந்துடன் இதை சேர்த்து விடலாம். இப்பொழுது கடாயில் நாம் ஒரு இருபது காய்ந்த மிளகாய் காம்பை நீக்கி போட்டு வறுத்து எடுத்து விடலாம்.
நாம் காய்ந்த மிளகாய் வறுக்கும்போது மிதமான தீயில் ஒரு நிமிடம் வறுத்து எடுத்தோம் என்றால் போதுமானது. நமக்கு வத்தல் கருகி விடாமல் எடுத்துவிட வேண்டும். இந்த அளவு காய்ந்த மிளகாய் வறுபடவும் நாம் இதை தனியாக ஒரு பிளேட்டில் கொட்ட வேண்டும். நாம் உளுந்துடன் சேர்க்காமல் தனியாக சேர்த்து விடலாம். நாம் ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு வறுத்து எடுத்து விடலாம். இந்த அளவு உளுந்திற்கு நாம் ஒரு ஸ்பூன் மிளகு போட்டால் சரியாக வரும். மிளகு ஒரு நிமிடம் நாம் வறுத்து உளுந்துடன் கொட்டி விடலாம். நாம் கெட்டி பெருங்காயம் போட்டு வறுத்து கொள்ள வேண்டும். ஒரு கப் உளுந்திற்கு இந்த அளவு பெருங்காயம் சரியாக வரும். பெருங்காயம் நன்றாக வறுபடவும் நாம் உளுந்துடன் சேர்த்து விடலாம். பெருங்காயம் இப்படி நன்றாக நிறம் மாறவும் நாம் இதை காய்ந்த மிளகாயுடன் சேர்த்து விடலாம். நாம் கடாயில் பத்து பல் பூண்டை வறுத்து சேர்த்து விடலாம். பூண்டு மிதமான தீயில் நாம் ஒரு நிமிடம் வதக்கினோம் என்றால் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பூண்டு வறுபடவும் நாம் வறுத்த உளுந்துடன் சேர்த்து விடலாம். நாம் இப்பொழுது ஒரு கைப்பிடி கறிவேப்பிலையை சேர்த்து வறுத்து விடலாம். கடாய் சூடாக இருப்பதால் கறிவேப்பிலை போட்டவுடன் வதங்கிவிடும். இது வறுபடவும் நாம் வறுத்த உளுந்துடன் இதை சேர்த்து விடலாம். ஈரப்பதம் நன்கு போகவும் நாம் உளுந்துடன் சேர்த்து விடலாம். நாம் இட்லி பொடிக்கு தேவையான கல்லுப்பையும் வறுத்து உளுந்துடன் கொட்டிவிடலாம். நாம் உப்பு போட்டவுடன் அந்த சூட்டிலே எடுத்து விடலாம், உடனடியாக எடுத்து விடலாம். இவை அனைத்தும் நன்றாக ஆறவும் நாம் மிக்சி ஜாரில் பொடித்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இட்லி பொடிக்கு அரைத்த மசாலாக்கள் நன்றாக ஆறிவிட்டது. இப்பொழுது முதலில் நாம் காய்ந்த மிளகாயை அரைத்து விடலாம். மிக்சி ஜாரில் முதலில் காய்ந்த மிளகாயும் பெருங்காயத்தையும் போட்டு நாம் நன்றாக அடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த அளவு வற்றல் அரைப்படவும் நாம் மற்ற பொருட்களை சேர்த்து அரைத்து விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது அனைத்தையும் போட்டு சற்று கரகரப்பாகவே அரைத்து எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுதுதான் இட்லி பொடிக்கு சுவையாக இருக்கும். இந்த அளவு அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அரைத்த இட்லி பொடியை இப்படி நன்றாக ஆற வைத்து ஒரு கண்டெய்னரில் போட்டுவிடலாம். இப்பொழுது நன்றாக ஆறிவிட்டது. நாம் ஒரு கண்டெய்னரில் போட்டுவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இட்லி பொடியை இப்படி ஒரு கண்டெய்னரில் போட்டு டைனிங் டேபிளில் வைத்து கொண்டோம் என்றால் இட்லி தோசைக்கு இதை நல்லெண்ணெயுடன் மிக்ஸ் செய்து சாப்பிடும்போது மிக அருமையாக இருக்கும். நாம் வீட்டிலே செய்வதால் இது ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தேவைப்படும் போது பொடியுடன் நல்லெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் செய்து இட்லி தோசையுடன் சாப்பிட்டோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். இது அனைவருக்கும் பிடித்த மாதிரியும் இருக்கும். Thank you friends.